Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அரசியல் பழகுவோம் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் அழைப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வாரத்துல என்னென்ன முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு, முக்கியமா இந்தியா கூட்டணியில என்ன நடந்திருக்கு, என்டிஏ கூட்டணியில என்ன நடந்திருக்கு, இது இந்தியா கூட்டணியில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள், என்டிஏ கூட்டணியில நடந்த முக்கியமான நிகழ்வுகள் குறித்து தான் நாம இந்த வீடியோல முழுசா விவாதிக்க இருக்கிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். அரசியல் ஆர்வமா இருக்கிறவங்க தொடர்ந்து நம்மளுடைய வீடியோவை பாருங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வாரத்துல முக்கியமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அதுல நம்ம ஃபர்ஸ்ட் லைன் பை லைனா இந்தியா கூட்டணியில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்திடலாம். சரி, இப்ப பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறத நடத்த போறாங்க. இதை நடத்துறதுனால பலருடைய வாக்குரிமைகள் பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருந்தோம். அதுக்கு இந்தியா கூட்டணியிலிருந்து என்ன முன்னெடுப்பு எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் எல்லாமே டெல்லியில இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தோடைய அலுவலகத்துக்கு நேரா போய் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி இருக்கிறாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையம் எந்த பதிலுமே அளிக்காம இருந்திருக்கிறாங்க. அப்புறம் ஒரு கட்சியிலிருந்து ரெண்டு நபர் தான் வரும்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் போய் நம்ம அவங்கள சந்தித்து இதனால என்னென்ன ஆபத்து வரும், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறதுனால என்னென்ன ஆபத்துக்கள் வரும், இதனால யார் யாரெல்லாம் பாதிக்க போறாங்க, இது பாஜகவுக்கு ஆதரவாக போகும், அதுல முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. இருப்பிட சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்களது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பிறந்தவங்களோட இதும் மற்றும் அப்பா அம்மாவோட இது, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல அதுக்கப்புறம் புதிதா வாக்காளராக இணைந்தவர்களுக்கு அப்பா அம்மாவோட இது அவங்களோட இது இதெல்லாம் சப்மிட் பண்ண சொன்னாங்க. ஏழை பாழ மக்கள் எப்படி போவாங்க, கிராமத்து மக்கள் எப்படி போவாங்க, இங்கிருந்து புலம்பெயர்ந்தவங்க எல்லாம் எப்படி போவாங்கன்னு இதெல்லாம் எடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு நம்முடைய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் எடுத்து உரைத்திருக்கிறாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் எந்த பதிலுமே தராம மறுத்திருக்கிறாங்க. இதை தான் ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் எக்ஸ் தளத்துல எலெக்ஷன் கமிஷனோடைய நடவடிக்கைக்கு டோட்டலி டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆக தேர்தல் ஆணையம் இதுக்கு என்ன பதில் சொல்ல போது, இந்தியா கூட்டணியோட முன்னெடுப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சரி வாங்க அடுத்த நியூஸ் போலாம். இந்தியாவுடைய பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுக்கு ஒரு ஜாக்பாட் வெற்றி கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். அது என்னன்னா, ஜ ராகுல் காந்தி மேல சாவர்கருடைய கொள்ளு பேரன் அவதூறு வழக்கு தொடர்ந்திருந்தாரு. இதுக்கு பூனே உயர்நீதிமன்றம் ராகுல் காந்திக்கு சாதகமான ஒரு விஷயத்தை தீர்ப்பா கொடுத்திருக்கிறாங்க. ஒண்ணுமே இல்லை, ராகுல் காந்தி சாவர்கரை பத்தி ராகுல் காந்தி லண்டன்ல தப்பா பேசினதாகவும், அவர் என்ன பேசியிருந்தாருன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக அந்த சாவர்கர் புத்தகங்கள்ல எழுதியிருக்கிறாரு, அதை தான் பேசியிருக்கிறாரு. ஆனா சாவர்கர் அப்படி எழுதவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கொள்ளு பேரன் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு கொள்ளு பேரன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ராகுல் காந்தி இப்படி பேசியிருந்தாருல, அந்த புத்தகத்தை அவரே எடுத்துட்டு வந்து காட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குதான் பூனேவுடைய உயர் நீ நீதிமன்ற ஜட்ஜ் ஜட்ஜ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதுவும் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்துக்காட்டா சொல்லி ஆர்டிகல் டுவெண்ட்டி மூணாவது பிரிவுல என்ன சொல்லுதுன்னா, நீங்க குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவங்கன்னா குற்றம் சாட்டப்பட்டவங்களே ஆதாரங்களை திரட்டிட்டு வரக்கூடாது, அது சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் மேல தொடுத்த அந்த அவதூறு வழக்கை தள்ளுபடி செய்து ராகுல் காந்திக்கு மாபெரும் வெற்றி கிடைச்சிருக்கிறது. இந்த நியூஸையும் நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சரி, அடுத்த நியூஸ், இந்தியா கூட்டணியில என்ன நியூஸ் நடந்திருக்கு, என்ன பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு இந்த வாரத்துல நம்ம பார்த்தோம்னா, முக்கியமா இந்த தேர்தல் ஆணையம் பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. இந்தியா கூட்டணியில வேற எந்த கட்சி தலைவர்களும் முன்னெடுக்காததை இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் பீகார்ல தேர்தல் வருது, அடுத்து வெஸ்ட் பெங்கால்லயும் தேர்தல் வருது. வெஸ்ட் பெங்கால்ல தேர்தல் வர்றதுனால திரிணாமுல் காங்கிரஸ் உடைய மம்தா பானர்ஜி அவர்களும் கொதிச்சு எழுந்திருக்கிறாங்க. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா வாக்காளர்களை பறிக்கிறது. ஏன்னா வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரஸோடைய ஒட்டுமொத்த பலமே இஸ்லாமியர்கள் ஓட்டு தான். இஸ்லாமியர்களோட ஓட்டை பறிக்கிறதுக்கு பிஜேபி சதி பண்றாங்க அப்படின்னு சொல்லி அப்பட்டமா பிஜேபியை தாக்கி இருக்கிறாங்க. ஆக இந்த வாரத்துல இந்தியா கூட்டணியில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வா நம்ம பார்க்கக்கூடியது தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தி அவர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியா கூட்டணியிலிருந்து ஒரு தலைவர் வந்து விலக போறதா சொல்லியிருக்கிறாரு. அவர் யாரும் இல்ல, ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தான் நான் இந்தியா கூட்டணியிலிருந்து விலக விலக போறேன், அடுத்து வரக்கூடிய பீகார் தேர்தலில் நான் தனிச்சையா போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு எப்படி இந்த பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம தேர்தலை தான் பார்க்கணும். ஆனா இந்தியா கூட்டணி வந்து தனியா நின்றாலும் வெற்றி பெறும், கூட்டணி வைத்தாலும் வெற்றி பெறும். அதுதான் இந்தியா கூட்டணியோட நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் இந்த வாரத்தில் நடந்த இந்தியா கூட்டணியோட முக்கிய நிகழ்வுகள். சரி, அடுத்து என்டிஏ கூட்டணியில என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, என்டிஏ கூட்டணியில தான் இந்த வாரம் அறக்க பறக்க அம்சமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்குன்னு சொல்லலாம். சரி, ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பீகார்ல சிராக் பாஸ்வான் என்ன பேசியிருக்கிறாரு, அடுத்து வரக்கூடிய பீகார் சட்டமன்ற தேர்தலில் நான் பாஜகவோட கூட்டணி வைக்க போறதில்ல, நானே தனியா அங்க இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலும் நிக்க போறேன், நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தெரிவிச்சாரு. பாஜகவுக்கு ஆடி அசைஞ்சு போயிட்டாங்க, என்னடா அப்படி சொல்றாருன்னு. ஆனா சிராக் பாஸ்வான் நிஜமாலுமே பிஜேபி விட்டு பாஜக விட்டு விலகிட்டு தனியா தான் நிப்பாரா அப்படிங்கறத நம்ம பீகார் சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுதுதான் பார்க்கணும். அது இவர் சொன்னது சரியா இல்ல பிஜேபிக்கு இது ஆப்பா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்து அடுத்துதான் இந்த வாரத்துல மட்டும் பிஜேபியில இருக்கக்கூடிய அமைச்சர் எம்எல்ஏ எல்லாம் தொடர்ந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. இப்படி ராஜினாமா பண்ணதுனால பிஜேபிக்கு இருக்கக்கூடிய அந்த பலம் எல்லாம் இடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏற்கனவே பிஜேபிக்கு ஒரு சில ஒரு சில இல்ல பல மாநிலங்கள்ல வந்து அவங்களுக்கு ஆதரவே கிடையாது. அப்படி ஆதரவே கிடையாத பொழுதில் பிஜேபியோட எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் தானா முன் வந்து ராஜினாமா செய்யறது இதை எப்படி பாக்குறீங்க? தானா முன் வந்து பிஜேபி அவங்களா ராஜினாமா செய்துட்டு வேறு கட்சிக்கு போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா அவங்க எல்லாம் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். சரி, யார் யார் ராஜினாமா செய்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, புதுச்சேரியில புதுச்சேரியில இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் ராஜினாமா செய்திருக்கிறார். அவர் ராஜினாமா சொல்லும் போது என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு அந்த விஷயம், பிரதமர் மோடி அவர்கள் என்னை பதவி ஏற்க சொன்னாரு, நான் ஏத்துக்கிட்டேன், இப்ப என்ன ராஜினாமா செய்ய சொன்னாரு, செஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு அசால்ட்டா சொல்லிட்டு ராஜினாமா செய்ய செஞ்சுட்டு போயிட்டாரு. அதுதான் பாகுபலியில ஒரு டைலாக் மாதிரி ராஜமாதா சொல்லுவாங்கல்ல, அந்த டைலாக் ஏத்த மாதிரி இந்த விஷயம் இருக்குது. சரி, ஆஹ் அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ அதனால அமைச்சர் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு போயிட்டாரு. அமைச்சர் தான் புதுச்சேரியில ராஜினாமா செஞ்சாருன்னா அமைச்சர் கூட இருக்கக்கூடிய மூன்று எம்எல்ஏக்களும் திடுதிடுப்புன்னு நான் வந்து கட்சி பணியில தொடர்ந்து ஈடுபட போறேன், அடுத்து பாஜகவை என்ன வளர்த்து எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று எம் எம்எல்ஏக்களும் அவுட் ஆயிட்டாங்க. இதுதான் இந்த வாரத்துல மிக முக்கியமான அமைச்சர் ராஜினாமாவா பார்க்கப்படுகிறது. அடுத்து ஒரு எம்எல்ஏ ராஜினாமா செய்திருக்கிறார். இது எந்த மாநிலத்துல செய்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, தெலுங்கானாவில பிஜேபியோடைய எம்எல்ஏ ராஜா சிங் அவர்கள் தான் ராஜினாமா செய்திருக்கிறார். அவருமே தானா முன் வந்து ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டாரு. ஏன் கொடுத்துட்டாருன்னா, தெலுங்கானாவுல வந்து பாஜகவுடைய மாநில தலைவரை நியமனம் பண்றதுல ஒரு சில கோளாறுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம தெலுங்கானாவுல யார் யாரெல்லாம் பாஜகவை எதிர்த்து வராங்களோ, எதிர்த்து எந்தெந்த தலைவர்கள்லாம் போராடி வராங்களோ அவங்களுக்கு தான் மக்களுடைய ஆதரவு இருக்குதே தவிர பிஜேபிக்கு ஆதரவே கிடையாது அப்படின்னு அவர் அப்பட்டமா தெரிவிச்சுட்டாரு. அதனாலதான் இவர் ராஜினாமா செய்ததாகவும் சொல்ல வராரு. ஆனா நான் ராஜினாமா செய்தாலுமே ஆர் எஸ் எஸ் ஓட கொள்கையை பின்பற்றுவேன், என்னைக்குமே பிஜேபி கட்சிக்கு என்னைக்குமே பாஜகவுக்கு உழைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். அவர் ராஜினாமா செய்ததிலேயே தெரியுது அவருடைய எப்படி பிஜேபி அவங்களை அவங்களுக்கு இவங்க என்ன மாதிரி வரவேற்பு கொடுத்துருக்காங்கன்னு. இதுல ராஜினாமா செஞ்சதுக்கு அப்புறம் கட்சி கொலைச்சு என்னையா பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சரி, அடுத்து நம்ம பாக்குறதுல இந்த இதுதான் முக்கியமான இந்த பிஜேபிலேயே ஒரு பூகம்பம் என்னன்னா, ஏற்கனவே ஜே பி நட்டா அவரு தான் பாஜகவுடைய தேசிய தலைவர். அவருடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு ரெண்டரை வருஷமா இழுத்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இழுத்து அடிச்சிட்டு இருக்கிற நிலையில இப்ப அதுக்கு ஒரு முடிவு வர போறதா நாலு அஞ்சு ஆறு இந்த தேதிகள்ல ஆர் எஸ் எஸ் உடைய சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள்லாம் டெல்லியில கூட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கூட்டத்துலதான் மூன்று பேர் பெண்களுடைய பெயர் பட்டியல ஏற்கனவே பிஜேபி சார்பாக கொடுத்திருந்தாங்க. இப்ப ஆர்எஸ்எஸும் இந்த பெண்கள் ரேகா குப்தா அவர்கள் இந்த மாதிரியான பேர்கள்ல கொடுத்திருந்தாங்க. பிஜேபி சார்பா வானதி ஸ்ரீனிவாசன், நிர்மலா சீதாராமன், புரந்தேஸ்வரி இவர்கள்லாம் வந்து பரிந்துரை பட்டியலில் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா பிஜேபி ஏன் கொடுத்தாங்கன்னா தென்னிந்தியாவில் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வரவேற்பு கிடையாது. தென்னிந்தியாவில் ஓட்டு வாங்கணும், பெண்களுடைய வாக்குகள்லாம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க அவங்களுடைய நோக்கமா இதை பாக்குறாங்க. ஆனா ஆர்எஸ்எஸ் வந்து அவங்களுடைய கொள்கை சித்தாந்தத்தை பரப்பக்கூடிய, நம்ம சொல்றதை கேட்கக்கூடியவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எப்ப ஜே பி நட்டா பதவி விலகினாரோ அன்னையிலிருந்தே பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் தொடர்ந்து மோதல் ஏற்பட்டு இருக்குது. இந்த மோதல் கடைசியில எப்படி முடியும்னு யாராலையும் யூகிக்க முடியல. அந்த அளவுக்கு மோதல் போகுது. இப்படி போற போக்க பார்த்தா அடுத்து இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் தனியா பிஜேபி தனியா கட்சி ஆரம்பிச்சு அவங்களே ஏதோ ஒன்று பண்ணிப்பாங்களாட்டுங்கிறது அந்த மாதிரி இருக்கு. சரி, நம்ம பார்ப்போம் அந்த பாஜகவுடைய தேசிய தலைவர் நியமனத்துல என்ன கோளாறு ஏற்படுது, அப்படி கோளாறுல என்ன நடக்க போகுதுன்னா நம்ம பார்ப்போம். ஆனா அந்த தேசிய தலைவர் நியமனம் செஞ்சா மட்டும்தான். ஆனா மோடி அவர்கள் அமித்ஷா அவர்களுடைய திட்டம் என்னவா இருக்குது, நம்ம தான் அடுத்து ஆள போறோம்னு தெரியும். மோடிக்கு அடுத்து அமித்ஷா அப்படி வரும்பொழுது பாஜகவுடைய தலைவர் என்ன சொல்றாரோ அதை தான் அவங்க கேட்கணும். அப்ப இவங்க சொல்றதை அவங்க கேட்கற மாதிரியான ஒரு தலைவரை தான் நியமனம் பண்ணுவாங்க. அதுல வந்து அவங்க மும்முரமா செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஓகே, பாஜகவுடைய தலைவர்கள் எல்லாம் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க, ஓகே, அது தேர்ந்தெடுத்து ரிசல்ட் வரட்டும், அதை நம்ம பொறுத்து பார்ப்போம். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பிஜேபியோடைய தலைவர் மகாராஷ்டிராவுடைய பிஜேபியோடைய தலைவர்களுடைய தொகுதியில வாக்காளர்கள் வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிஜேபியோடைய தலைவர் சிக்கி இருக்கிறாரு, வசமா சிக்கிக்கிட்டாரு. எப்படின்னா பல இது நாம பார்த்திருந்தோம், தேர்தல் ஆணையத்துல மகாராஷ்டிரால பல மோசடிகள் நடந்ததா ராகுல் காந்தி அவர்கள் வந்து குற்றம் சாட்டி இருந்தாரு. அந்த குற்றத்துக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் ஒரு பதிலுமே சொல்ல, இப்போ ஒவ்வொன்னா அம்பலப்பட்டு வருது. இந்தியா எக்ஸ்பிரஸ்லயும் ராகுல் காந்தி தொடர்ந்து புள்ளி விபரத்தோட கட்டுரைகளை வெளியிட்டு இருக்கிறாரு. இதனால தேர்தல் ஆணையத்து மீதான நம்பிக்கை மக்களுக்கு போய்கொண்டே இருக்கிறது. ஆனா இதை தேர்தல் ஆணையம் எப்படி காப்பாத்தும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் கையில தான் இருக்கு. அந்த பிஜேபி தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரகுமார் பவன் குலே, அவர் தான் மகாராஷ்டிரா தொகுதியில இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர். அவரு வசமா சிக்கிக்கிட்டாரு. ஏன் சிக்கினாருன்னா, மக்களவை தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இடைப்பட்ட நேரத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து வாக்காளர்கள் வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு பலர் கேள்வி எழுப்புறாங்க. இதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். ஆனா என்னைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையிலிருந்து இவிஎம், அன்னையிலிருந்து எலெக்ஷன் கமிஷனை கையிலுக்குள்ள போட்டு இதுக்குதான் இதை நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம், தன் கையை வசப்படுத்திக்கிறாங்க, தேர்தல் ஆணையத்தை தன் கை வசப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். இவங்க என்னதான் தன் கை வசப்படுத்தினாலுமே சரி, அடுத்து வரக்கூடிய தேர்தலில் சிசிடிவி ஃபுட்டேஜில் கண்காணிப்போட இருந்தா மட்டும்தான் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும். அவங்க இதே மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா மக்கள் வந்து நிச்சயமா பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஓட்டு போட்டாலும் அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க மோசடியின் மூலமா தான் வெற்றி பெற்றிருப்பாங்கன்னு மக்கள் மத்தியில நல்லாவே தெரிய வந்துடும். சரி, அடுத்து இதெல்லாம் ஓகே, இந்த வாரத்துல இந்த நிகழ்வெல்லாம் முக்கியமா நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பீகார்ல இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய மகனும் தன்னுடைய வீட்டுக்கு முன்னாடியே சுட்டு படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது பீகார்ல ஆளக்கூடியதே பிஜேபியோட ஆளும் கட்சி தான். இந்தியா என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் கட்சி தான் அங்க ஆண்டு கொண்டு இருக்கிறது. அப்ப அங்க பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் பல போயிட்டு இருக்கு அப்படின்னு இதன் மூலமா தெரிய வருது. எப்படி சுட்டு கொன்னாங்க, யார் சுட்டு கொன்னாங்க, எதனால சுட்டு கொன்னாங்கன்னு இனி எதுவுமே தெரிய வரல. இதுக்காக சிறப்பு விசாரணை குழு அமைத்து அவங்க தீவிர விசாரணை நடத்திட்டு வராங்க. நிச்சயமாக அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு பற்றாக்குறையினாலதான் இந்த மாதிரி நடந்திருக்கு. நிச்சயமா யார் சுட்டு கொன்னாங்கன்னு மக்களுக்கு வெளிச்சத்துக்கு வரும். என்னதான் இருந்தாலும் அவரும் ஒரு மனுஷன். அதனால அவரும் என்னதான் இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இந்த இந்த இந்தியாவுல அவரும் பிறந்த ஒரு மனுஷன். ஆனா அவரை சுட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய குடும்பத்துக்கும் அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு KO PA SE சார்பாக நாங்க இரங்கல் தெரிவிச்சுக்கிறோம். இது இப்ப இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா இந்தியா கூட்டணியில இந்தந்த நிகழ்வுகள்ல இந்த வாரத்துல முக்கியமா நடந்திருக்கு, என்டிஏ கூட்டணியில இந்தந்த நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. இந்த நிகழ்வுகளை நீங்க எப்படி பார்க்கறீங்க? இந்த நிகழ்வுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. மீண்டும் அடுத்த வாரம் இதே அரசியல் பழகுவோம் நிகழ்வுல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.